வணக்கம், இது VNR LAW TALKIES. ரெண்டு மகிழ்ச்சியான விஷயம். ஒன்று, காசிமா, நம்ம வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த ஒரு தமிழ் பெண், ஒரு காலேஜ் படிக்கிறக்கூடிய ஒரு சிறு வயது பெண், அவங்க வந்து உலக கேரம் சாம்பியன் ஜெயிச்சிருக்காங்க, சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ காசிமா என்ற அந்த இந்திய பெண்ணுக்கு நம்முடைய VNR LAW TALKIES மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. ரெண்டாவது, நாளைக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டே, அதாவது இந்திய அரசியல் சாசன நாள். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்திய நிலப்பரப்பை சேர சோழ பாண்டியர்கள் அதிக நாட்கள் ஆண்டார், அதிக வருடங்கள் ஆண்டார்கள். அதுக்கப்புறம் முகலாயர்கள் அதிக வருடங்கள் ஆண்டார்கள். அதுக்கப்புறம் பிரிட்டிஷர்கள் அதிக வருடங்கள் ஆண்டார்கள். ஸோ இந்த மூணு எரா இருக்கு, இந்த மூன்று எராக்கள். ஸோ இந்த மூன்று எராக்களையும் பல்வேறு சட்டத்திட்டங்கள் பல்வேறு மன்னர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனா அதை அனைத்தையும் மாற்றியமைத்து சமதர்ம செக்யூலர் சொசைட்டியை ஏற்படுத்துவதற்காக அண்ணல் அம்பேத்கர் வழிமொழிந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியா ஏற்றுக்கொண்ட நாள் நவம்பர் 26. ஸோ நம்ம எல்லாரும் அதை பெருமையா கொண்டாடணும். இது வந்து சாதி மதம் எதன் அடிப்படையிலும் கிடையாது, இந்தியர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் அனைவரும் நமது அரசியல் சாசன நாளை, சட்ட நாளை கொண்டாடி மகிழ்வோம். இது ரெண்டையும் சேர்த்து சொல்றதுக்கான ஒரு காரணங்கள் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கௌதம் அதானிங்கிற நபர், அவர் மேல வந்து பல்வேறு மோசடி வழக்குகள், ஃப்ராடுன்னு சொல்லி அமெரிக்க புரூக்ளின் நீதிமன்றத்துல வந்து ஃபெடரல் கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் போட்டாச்சு. ஸோ அவர் எந்த நாட்டில் இருக்காரு, எங்க இருக்காருன்னே தெரியல. ஒருவேளை அமெரிக்க சார்பு நேட்டோ நாடுகளையோ EU நாடுகளையோ ஐரோப்பிய யூனியன் நாடுகளோ இருந்தால் கண்டிப்பான முறையில் அரெஸ்ட் செய்யப்படுவார். இப்ப வரைக்கும் அவரோட வேற போட்ஸ் தெரியல. ஒரு குஜராத்ல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரான்னு தெரியல. ஆனா குஜராத்ல இல்லைங்கிற தகவலும் வருது. ஸோ அந்த ஆள் தேடப்படும் நபரா இருக்காரு. இந்த அரெஸ்ட் வாரண்ட் மூலமா என்ன எக்ஸ்போஸ் ஆயிருக்குன்னா, கௌதம் அதானிங்கிற நபர் வசம் இந்திய மக்களோட வளங்கள் எந்த அளவுக்கு சென்று இருக்கு, நேம் டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. சோலார் பவர், இந்தியா மேல உதிக்கக்கூடிய சோலார் சூரியன், பிரிட்டிஷ்காரன் சொல்லுவான் இல்லையா, எங்கள் நாட்டில் சூரியன் அஸ்தமதிப்பதும் இல்லை உதிப்பதும் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி அதாவது இந்தியா மேல உதிக்கக்கூடிய சூரியனோட சக்தி புறம் என்னுடையதுன்னு கௌதம் அதானி வெளிநாடுகளை சொல்லி வசூல் வேட்டையில ஈடுபட்டிருக்காப்ல. அதே மாதிரி இந்தியாவிலிருந்து எடுத்து சென்ற பல லட்சம் கோடிகளை வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்காப்ல. அதை வந்து அந்த பணமெல்லாம் எங்க இத்தனை லட்சம் கோடி இந்த அதானிங்கிற நபருக்கு, இந்த RSS காரனுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியும் இந்திய மக்கள் 140 கோடி பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வாங்க போனா கேஸ் சிலிண்டர் 1000 ரூபா, 2000 ரூபா, பெட்ரோல் 100 ரூபா, டீசல் 100 ரூபா, இவ்வளவு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலா உண்மையில டீசலா 25 ரூபாய்க்கு கொடுக்கலாம், பெட்ரோலை 28 ரூபாய்க்கு கொடுக்கலாம், கேஸ் சிலிண்டர் 240 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனா மிகப்பெரிய அளவுல இந்திய மக்கள் சாதி மத வேறுபாடு இல்லாம சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல அதானிங்கிற நபர் இத்தனை லட்சம் கோடியை கையாளுறான். அப்ப இது வந்து இந்திய மக்களின் பெரிய கேள்விகளை எழுப்புது. வலதுசாரிகள் சிக்கி கொண்டு விட்டார்கள். இந்த அரெஸ்ட் வாரண்ட் பெரிய நடவடிக்கை இருக்குமா, அமெரிக்க பெடரல் கோர்ட்டை எடுக்குமா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள்கிட்ட பெரிய 140 கோடி மக்கள் இப்ப கேள்வி எழுப்புறான். இவன் யாரு, இந்த கௌதம் அதானிங்கிற ஆள் யாரு, எப்படி இந்தியாவோட சோலார் பவர் எதுக்கு அவன்கிட்ட போகுது, எதுக்கு அதை வாங்கி ஒரு இந்தியன் யூனியன் கவர்மெண்ட் வந்து மாநில அரசுகளுக்கு கொடுக்குது, நேரடியா இந்திய ஒன்றிய அரசே கொடுக்க வேண்டியதான மாநிலங்களுக்கு. அதாவது கௌதம் அதானியோட மின்சாரத்தை நாங்க விற்கிறோம்னு சொல்லி நீ எதுக்கு புரோக்கர் வேலை பார்க்கணும்? இது போன்ற ஆக்கபூர்வமான கேள்விகள் எழுப்பும்போது பதிலே சொல்ல முடியல வலதுசாரிகளால. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியை சற்று முன்னர் வரைக்கும் இந்த கேள்வியை தான் எழுப்பியிருக்காங்க. இந்திய வளங்கள் பூரா ஏன் நேம் டிரான்ஸ்பர் ஆகுது? ஏன்னா இது வந்து வெறும் லஞ்சம் நீங்க சொல்ல முடியாது. ஒரு பஸ்ல வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு மந்திரி வந்து ஊழல் ஒரு 50 ரூபா 100 ரூபா ஊழல் பண்ணிட்டாங்கன்னா அது ஊழல். பஸ் நீங்க போறீங்க, ஒரு நாள் போறீங்க, டிப்போல போறீங்க, ஒரு 200 பஸ்ஸை காணோம். என்னன்னா, என்னப்பா தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் பஸ்ஸை காணோம்? இல்லைங்க, அது பூரா அதானி போக்குவரத்து கழகம் மாத்தி. அதானி போக்குவரத்து கழகம் மாத்தியாச்சா? என்னங்க ஆச்சு? இல்லைங்க, அதானி போக்குவரத்து கழகம் மாத்தியாச்சு, நீங்க வெளியே போங்க அப்படி சொன்னா நமக்கெல்லாம் ஷாக்கா இருக்கும்ல. அது மாதிரி இந்தியாவோட சீ போட்டு ஏர்போர்ட்டு, இன்னும் நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நேம் டிரான்ஸ்பர் பண்ணல, மத்த எல்லாத்தையும் அதானி பேருக்கு மாத்தி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து வெறும் லஞ்சம்னு நீங்க சொல்ல முடியாது. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு பெரிய பேர் அழிவு. சோ இதை வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இந்த ஒரு அரெஸ்ட் வாரண்ட் மூலமா, ஒரு புரூக்ளின் ஃபெடரல் கோர்ட் போட்ட ஒரு அரெஸ்ட் வாரண்ட் மூலமா 140 கோடி மக்களும் இதை பேசு பொருளாக்கியிருக்காங்க. சோ இதனால வந்து இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்காக உடனடியாக என்ன செய்யறாங்கன்னா, நம்ம இஸ்லாமிய பெண் நம்ம காசிமா வந்து 140 கோடி இந்திய மக்களும் கேரம் சாம்பியன், அவங்க உலக சாம்பியன் ஆனதும் எந்த மத வேறுபாடும் இல்லாம இப்ப முந்தா நாள் ஜெயிச்சவங்களும் இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் சந்தோஷமா. அவங்க வந்து இந்திய பெண், அவங்க வந்து உலக அரங்குல மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கிற நேரத்துல சம்பல் பகுதியில போய் மசூதிக்கு கீழே, அது கிபி 1600 பல நூற்றாண்டுக்கு முந்தி கட்டின மசூதியை நோண்டி அது கீழே என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லி ஒரு லோயர் கோர்ட் ஆர்டர் வச்சுக்கிட்டு கலவரம் ஏற்படுத்தி 3 இந்தியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் உத்தரப்பிரதேச போலீசால். சோ இது வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி பார்லிமெண்ட்ல கேட்கறது, இந்து முஸ்லீம் பிரச்சனையை திருப்பி கலப்புறீங்களா இந்த நாட்டுல? கௌதம் அதானி விவகாரத்தை மடைமாற்றுவதற்காக இதை செய்றீங்களான்னு சொன்னது பதிலே இல்லை, அவையே ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. சோ இதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் வந்து இது வந்து 1960 1980 கிடையாது. நீங்க வந்து இன்னும் வந்து இன்னைக்கு வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்துவ சீக்கிய ஜெயின் எல்லாம் பேசுனா அதை கேட்கறதுக்கெல்லாம் யாருக்கும் நேரம் இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, நல்ல கல்வி, சுகாதாரம், பெட்ரோல் கேஸ் ரேட்டு குறையணும், இமீடியட்டா டீசல் ரேட்டு குறையணும், விலை பொருள் குறையணும். நீங்க ஒரு பருப்பு வாங்க போனா என்ன ரேட்டு, ஒரு நல்லெண்ணெய் வாங்க போனா 400 ரூபாய், அது குறையணும். இது டைரக்டா மக்களோட பிரச்சனை பேசு பொருளாகணுமே தவிர இது மாதிரியா மசூதியை நோண்டுறது, கோயிலை நோண்டுறது. இனி வந்து 140 கோடி மக்களுமே எந்த மத வழிபாட்டு தலத்தை எவன் நோண்ட போனாலும் தொடரா பார்க்கலாம் சொல்லணும். அது எந்த மத வழிபாட்டு தலமா இருக்கட்டும், அதை வச்சு அரசியல் செய்யணும் எவனா இருந்தாலும் தொடரா பார்க்கலாம். 140 கோடி மக்களும் அவங்கள வந்து கேள்வி கேட்கணும். அதனால அண்ணல் அம்பேத்கர் நமக்கு அருளிய கான்ஸ்டியூஷன் நவம்பர் 26ஆம் தேதி இந்தியாவுக்கு அமலுக்கு வருது. செக்குலர் நமக்கு தெரியும், வழிபாட்டு தல சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வழிபாட்டு தல சட்டம்னா என்னன்னா 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அது கோயிலா இருந்தா கோயிலா தான் இருக்கணும், சர்ச்சா இருந்தா சர்ச்சா தான் இருக்கணும், மசூதியா இருந்தா மசூதியா தான் இருக்கணும். அதுக்கு மேல நீங்க நோண்டக்கூடாது. ஆகவே இந்த சம்பல் மசூதி விஷயத்துல வழிபாட்டு தல சட்டத்தின் அடிப்படையில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு அந்த லோயர் கோர்ட் ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணி மீண்டும் அமைதியை ஏற்படுத்தும் என VNR LAW TALKIES கேட்டுக்கொள்கிறது.
உலக கேரம் சாம்பியனாகி தமிழக மக்களுக்கு பெருமை தேடி தந்த நமது வீரப்பெண் காசிமா அவர்களுக்கு VNR LAW TALKIES வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அனைத்து இந்திய மக்களுக்கும் கான்ஸ்டிடியூஷன் டே வாழ்த்துக்களையும் நமது VNR LAW TALKIES தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறது. அடுத்த கொலை விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.